வணக்கம் சொந்தங்களே, இன்னும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே யாழ் மாவட்டத்திலே அதாவது வைத்தியசாலைகளில் இடம்பெறுகின்ற பல அசம்பாவிதங்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் மறைத்தும் மறைக்கப்படாமலும் இருக்கின்ற பல சம்பவங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அண்மையில சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில இடம்பெற்ற சம்பவங்கள் உலகறிந்த உண்மையாக இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு சாவகச்சேரி பிரதேச மக்களும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய வைத்தியர்களும் மிக பெரும் சுமையை எதிர்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் என்ன சொல்லி சொன்னால் வைத்தியர்கள் ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே அந்த அதாவது தென்மராட்சியைச் சேர்ந்த மக்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட போகின்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த விஷயம் இன்றைக்கு எத்தனை ஊடகங்கள் சொல்லி இருக்குது அல்லது எத்தனை ஊடகங்கள்ல இந்த தகவல் வெளிவந்திருக்கிறது என்றது நிச்சயமாக கேள்விக்குறியான ஒரு சம்பவமாக இருக்கு. இன்றைக்கு சாவகச்சேரி வைத்தியசாலையை பொறுத்தவரையில வைத்தியர்கள் வந்து விடுமுறைகள்ல போக முடியாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அவர்களுக்கு நெருக்கடி இருக்கிறது. ஏன்னா வைத்தியர் பற்றாக்குறை காரணமாக அந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில பணிபுரிகின்ற வைத்தியர்கள் வந்து விடுமுறையில போக முடியாத ஒரு நிலைமை இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு வைத்தியர் தட்டுப்பாடு. ஆனால் யாழ்ப்பாணத்தில் எல்லா இடத்திலும், குறிப்பாக வடமாகாணத்திலே என்று வைக்கலாம், வடமாகாணத்தில் குறையில்லாத எதுவுமே இல்லை என்று தான் சொல்லணும். ஏன்னா வைத்திய எல்லா திணைக்களங்கள்லையும் பிரச்சனை இருக்குதான். அது அரச திணைக்களங்களாக இருக்கலாம், அது தனியார் துறையாக இருக்கலாம். அப்போ எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். பிரச்சனை இல்லாத எதுவுமே இல்லை. அந்த வகையில் யாழ் மாவட்டத்தில் ஏனைய வைத்தியசாலைகளில் வைத்தியர் பற்றாக்குறை அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதுகளை சமாளித்து கொண்டு அந்த வைத்தியர்கள் ஏதோ ஒரு வகையில விடுமுறை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஏனைய வைத்தியசாலைகள்ல அந்த நிலைமைகள் வந்து சோல் பண்ணப்படுகிறது, நிவர்த்தி செய்யப்படுகிறது. ஆனால் சாவகச்சேரி வைத்தியசாலையை பொறுத்தவரையில அப்படியான ஒரு நிலை இல்லை. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் வைத்தியர்களும் வந்து ஒரு மன உளைச்சல்ல இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் அண்மை காலங்களில் சாவகச்சேரி வைத்தியசாலையில இடம்பெற்ற அந்த கசப்பான சம்பவங்கள் இதுக்கு உதாரணமாக இருக்கிறது. அதுல வந்து நாளைக்கு என்ன நடக்கும் என்ற ஒரு அச்சமும் இந்த வைத்தியர்கள் மத்தியில இருக்குது. அதே நேரத்தில் உள ரீதியாகவும் அந்த வைத்தியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லா வைத்தியர்களும் தவறிழைத்தவர்கள் அல்லது எல்லா வைத்தியர்களும் தவறானவர்கள் அல்லது எல்லா வைத்தியர்களும் சரியான முறையிலே மக்களுக்கு சேவை செய்யவில்லை என்கின்ற வாதத்தை முன்வைப்பது நிச்சயமாக தவறானதாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் உயிர் காக்கின்ற எத்தனையோ மருத்துவர்கள் தங்களை வருத்தி செயலாற்றுகின்ற அல்லது மக்களுக்காக பணிபுரிகின்ற நிலைமை வந்து நிச்சயமா அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது, பாராட்டப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஆனால் வைத்தியர்கள் செய்கிற ஒரு சில தவறுகளை வைத்துக்கொண்டு, அதுவும் ஒரு சில வைத்தியர்கள் செய்கின்ற தவறுகளை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த வைத்தியர்களை புறந்தள்ளுறது அல்லது அவர்கள் மீது சுமையை சுமத்துறது அல்லது அவர்களை ஓரங்கட்டுறது அல்லது இந்த வைத்தியத்துறையை வந்து முற்று முழுதாக விமர்சிக்கிறது என்ற விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக இருந்தாலும் அதே நேரத்தில் தவறுகள் செய்யப்படுகின்ற நேரத்தில், வைத்தியர்கள் பிளவிடுகின்ற நேரத்தில் அதை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு ஊடகங்களுக்கும் இருக்கிறது, சமூக சேவைகள் அப்ப எல்லோருக்கும் இருக்கிறது. அது இந்த நாட்டினுடைய பிரஜை என்கின்ற ரீதியிலே சாதாரண பொதுமகனுக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் அதை உரிய முறையின்படி அணுக வேண்டியது சரியான ஒரு கடமையாக இருக்கிறது. இருந்த போதிலும் எவர் பிளவிட்டாலும் அந்த பிழையை சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு எல்லோருக்குமே இருக்கிறது. சரி, இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில ஆதார வைத்தியசாலையில பணிபுரிகின்ற வைத்தியர்கள் அப்ப விடுமுறை இல்லாததால இப்ப என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னால் மெடிக்கல் லீவு, அதாவது சுகையின விடுமுறையை எடுத்துக்கொண்டு அவர்கள் விடுமுறையில போற ஒரு சம்பவம் தான் தற்போது அதிகரித்து இருக்கிறது. ஆனால் இப்படி நிலவும் என்று சொல்லி சொன்னால் அந்த வைத்தியர்கள் வந்து என்னென்றால் சரியான ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கணும். அதே நேரத்தில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு வேற வைத்தியர்கள் பணியாற்ற போறதுக்கும் விருப்பம் இல்லாமல் இருக்கணும். ஏனென்றால் அந்த கடந்த காலத்தில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடந்த அந்த பிரச்சனை வந்து இவர்களுக்கு வந்து ஒரு அச்சத்தை கொடுத்திருக்கிறது. இப்படி என்று சொன்னால் என்ன செய்யறது என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. நிச்சயமாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில அண்மையிலே அங்கு பல குறைபாடுகள் இருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்ட அந்த விஷயம் வந்து தகவல் அறியும் சட்டத்தின் ஊடாக சில விஷயங்கள் அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் கூறப்பட்ட அத்தனை விடயங்களும் உண்மையிலே என்கின்ற விடயத்தை கூட அவதானிக்கக்கூடியதாக இருந்ததும் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதே நேரத்திலே இந்த வைத்தியர்கள் சாவகச்சேரி ஆதார சாயல் ஆதார வைத்தியசாலையினுடைய இந்த வைத்தியர் பற்றாக்குறை அல்லது அந்த வைத்தியர்களுக்கு விடுமுறை எடுக்க முடியாத ஒரு நிலை வந்து மிக ஒரு ஒரு அவலமான நிலை. ஆனால் அந்த நிலை தொடருமாக இருந்தால் இந்த அதாவது சாவகச்சேரி பிரதேசத்தில் வாழ்ற மக்களும் வைத்தியர்களும் மிக பெரிய அளவில் பாதிப்பார்கள். ஆனால் மக்கள் மிகப்பெரிய சுமையை எதிர்நோக்க வரும் எதிர்நோக்க வேண்டி வரும் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இருந்த போதிலும் யாழ்ப்பாணத்தினுடைய அல்லது இந்த மருத்துவத்துறையில துறை சார்ந்த அதிகாரிகள் இந்த பிரச்சனைக்கு சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய இந்த வைத்தியர் பற்றாக்குறை அல்லது இந்த வைத்தியர்களுடைய விடுமுறை தொடர்பான பிரச்சனைகளுக்கு சரியான ஒரு தீர்வை கொடுக்க வேண்டியது துறை சார்ந்த அதிகாரிகளுடைய பொறுப்பாக இருக்கிறது. இந்த வைத்தியத்துறை எப்படி இயங்குகிறது, அதே நேரத்தில் இந்த சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்க போயினோம் என்ற விஷயத்தை வந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல்ல நாளுக்கு நாள் வைத்தியர்கள் சுகையின விடுமுறை எடுக்கிறதால இது வந்து பாரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த போகுது. ஆனால் இந்த விஷயத்தில் வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற, அதே இடம் யாழ் மாவட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற சுகாதார துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் நிச்சயமாக தென்மராட்சி வாழ் மக்களுக்கு இவர்கள் செய்கின்ற மிக பெரும் துரோகமாக பார்க்கப்படுவதோடு, ஆனால் அதே நேரத்தில் இந்த வைத்தியர்களுக்கும் சரியான ஒரு முடிவை அல்லது இந்த வைத்தியர்களுக்கு அவர்களுடைய விடுமுறைக்கு அல்லது சாவகச்சேரி வைத்தியசாலையில திரும்பவும் எல்லா வைத்தியர்களும் போய் பணியாற்றுறதுக்கு மக்களும் வைத்தியத்துறையும் சரியான பங்களிப்பை செய்ய வேண்டியது காலத்தினுடைய கடமையாக இருக்கிறது. நல்லது சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.